வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். இது வந்து பஸ் போகிற ரூட்டு. இந்த இடம் எங்கே இருக்குன்னா, இதான் மெயின் கேட்டு. ஃபுல்லாக இருபத்தி ரெண்டு ஏக்கருமே வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கு. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா, மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி பக்கத்தில் மணப்பச்சேரின்ற ஒரு கிராமம், பெரிய கிராமம். இந்த கிராமத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தோப்பு இருபத்தி ரெண்டு ஏக்கரு. ஃபுல்லாக இருபத்தி ரெண்டு ஏக்கருமே கல்லூண்டி பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. பழைய முள்வேலி, ஃபுல்லாக தென்னை மரம் தான் இருக்குது. இருபத்தி ரெண்டு ஏக்கருமே வந்து ஃபுல்லாக தென்னை மரம் தான். இதில் வந்து மூணு போரு, மூணு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு பெரிய கேணி ஒன்று இருக்குது. சரியான தோப்புங்க. பாருங்கள், ஃபுல்லாக அது வரையும் இருக்குது. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். பாருங்கள், ஃபுல்லாக தென்னை மரம் தான். காலி இடமே இருந்தால் பாருங்கள், இதில் கல் ஊண்டியிருக்காங்க. அந்த சைடும் கல் ஊண்டியிருக்காங்க, அது வரையும் இருக்குது. ஃபுல்லாக பக்கத்தில் பூராமே வீடு தான் இருக்குது. அருமையான இடங்க. மண் வந்து கரிசல் மண். மண் வந்து கரிசல் மண். இதோட ரேட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து முப்பதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு செண்டு முப்பதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். பாருங்கள் மரங்கள்லாம். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.